ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இந்த ஒரு வீடியோ போடுறேன். இதில் வந்து மசாலா பொடி போடுறதுக்கு இது வந்து மிளகு பொடி. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த பாருங்க, அரை கிலோ மிளகு வறுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சீரகம், சாரி சீரகம். இது பார்த்திங்கன்னா மிளகு அரை கிலோ. இது பார்த்திங்கன்னா உப்பு வறுத்து வைக்கணும். அதே மாதிரி கருவேப்பிலை, சோம்பு, இது பார்த்திங்கன்னா பெருங்காயம். இது பார்த்திங்கன்னா இஞ்சியை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம துருவி அதை வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்து வச்சுக்கணும். இது மாதிரி செய்யும்போது நமக்கு இந்த பாருங்கள் சோம்பு, இது வந்து பெருங்காயம், இதுவும் வறுத்து வச்சுருக்கேன். உப்பையும் வறுத்துக்கணும், அப்போ தான் கெட்டு போகாது. நம்ம 6 மாதம் ஆகியும் கூட ஒரு வருஷம் கூட தாங்கும். இது நம்ம இஞ்சியை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா துருவி இதை வந்து நான் வந்து நல்லெண்ணெயில் சேர்த்து கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து வறுத்துக்கிட்டேன். அதே மாதிரி பாருங்கள், கருவேப்பிலையும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து, நல்லெண்ணெய் தான் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இது அத்தனையும் 1 2 3 4 5 6 இந்த 7 பொருளும் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா நம்ம வந்து கறி மசாலாவுக்கு கறிக்கு போட்டுக்கலாம். வெறும் மிளகுத்தூள் போட்டு கறி செய்கிறோம்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு போட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த கறிங்கெல்லாம் வந்து காய்ங்களுக்கு கூட இந்த பவுட்ரு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகா பொடி போட்டு காய்ங்களில் வெஜிடபிளில் நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டா மிளகு நமக்கு அடிக்கடி இது யூஸ் ஆகும். அதனால இந்த மிளகு நம்ம சேர்த்துக்கிறது உடம்புக்கும் நல்லது, ரொம்ப நல்லது. இப்படி நம்ம வந்து பொருளுங்களை வந்து சேர்த்து ஒரு நாளைக்கு வேலை, நான் வந்து பாக்கெட்டும் போட்டும் கொடுக்குறேன். கேட்குறவங்களுக்கு அப்படியே லம்பாக அரை கிலோ 1 கிலோன்னு கேட்குறவங்களுக்கும் நான் கொடுக்குறேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு சிறு தொழில் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தே செய்கிற மாதிரி ஏதோ முடிஞ்ச அளவு நம்ம ஒரு வேலை செய்கிறது.
நல்லது. அதே மாதிரி பெருங்காயம் வந்து எல்லா வகையிலையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. பூண்டும் வறுத்து சேர்க்கலாம். ஆனால் ரொம்ப கொஞ்சம் அது ஒரு மாதம் 2 மாதம்தான் வரும். இது இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம பெருங்காயத்தை சேர்த்துக்கிட்டதுனால நமக்கு வந்து இன்னும் நாள் வரப்பட்டு ஒரு வருஷம் 6 மாதம் கணக்கு, அதுக்கு மேலேயும் நம்ம வச்சுக்கிறத பொறுத்து வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு இது பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கேன் இந்த தூள். இதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சூடு பண்ணி இதில் நம்ம கலந்துட்டோம்னா நமக்கு வந்து பாக்கெட் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஒரு கிலோவுக்கு அரை கிலோவுக்கே சிக்கனுக்கு ஒரு ஸ்பூன் போடலாம், 2 ஸ்பூனு ஒரு கிலோவுக்கு போட்டுக்கலாம். அதே மாதிரி காய்க நம்ம வந்து முட்டைக்கோசு செய்கிறோம், கேரட்டு பீன்ஸு செய்கிறோம், பட்டாணி இந்த மாதிரி செய்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து நூடுல்ஸ் செய்கிறதுக்கு கூட இந்த பவுட்ரு யூஸ் பண்ணலாம். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நான் அரைச்சி நான் வந்து அதாவது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. அது ஒரு மெயின் பாயிண்ட்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் நர நரன்னு, ரொம்ப இல்லை, நம்ம சல்லடை ரவா அளவுக்கு இருந்தால் போதும். இது ரவா மாதிரி இருந்தால் போதும், ரவா மாதிரி ஒரு சைஸ் இருந்தால் போதும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பயனடைங்க. வேணும்னாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்களும் செஞ்சு தரோம். இது மாதிரி நல்ல ஒரு உணவுகளை நம்ம பார்த்து பார்த்து கடையில் வாங்கி சாப்பிட்றதோட இந்த மாதிரி நம்ம உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து முதல்ல உடம்புக்கு தான் நம்ம பிரயாசப்படுறோம், கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம் எல்லாம். அந்த உடம்பே நோயால் பாதிக்கப்பட்டால் நம்மளால் அதுக்கு மாத்திரை மருந்துக்கு தான் செலவு பண்ணணும். இதோடு சேர்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. சாரி நான் சொல்லலை. இந்த உப்பையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கெட்டு போகாமல். அது எண்ணெயை ஊற்றி தான் நான் ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றி தான் இது, ஏன்னா சீக்கிரம் கெட்டுக்கெல்லாம் போயிடக்கூடாது, பூச்சி பிடிச்சிடக்கூடாது. அதுக்காக இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆனால் எல்லா பொருளுமே கொஞ்சம் கொஞ்சம் கை பதத்துக்கு வறுத்துக்கோங்க. நான் எல்லாமே வறுத்து வச்சுருக்கேன். இந்த தூள் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் கொடுங்க. பாய்.